வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டாலும் ஆனால் ஒரே நிலையில் இருக்கணும், எந்த விதத்திலும் என்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஒரே நியாயமாக இருக்கணும்னு சொல்லக்கூடியவர்களும் ரிஷபராசிக்காரர்கள் தான். எல்லா விதத்திலும் சரியாக நடந்துக்கணும், பண விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருக்கணுன்றதுல இன்னும் தெளிவாக செயல்படக்கூடியவர்கள் தான். இருந்தாலும் சில சமயங்களில் உங்களையும் மீறி பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ரிஷபராசிக்காரர்கள் சின்ன வயசுலேருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. பாசத்துக்காக ரொம்ப ஏங்குறவங்களும் நீங்கள் தான். எல்லாரிடத்துலும் நமக்கு சரியான பாசம் கிடைக்கணும், ரொம்ப அன்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தான். அதே போல் மற்றவர்களுக்கும் அதே பாசத்தை கொடுக்குறவங்களும் நீங்கள் தான். அது எந்த வயது ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, சின்ன பிள்ளை 10 வயசு குழந்தைகளாக இருந்தாலும் கூட யாராவது கூட இருக்கிற நண்பர்களோ விளையாட்டுத்தனமாக ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட சரி போ அப்படின்ட்டு, அதே 40 வயசு ஆட்களாக இருந்தாலும் சரி, தெரிந்தே தவறு செஞ்சால் கூட சரி போ நடந்துருச்சு, அதுக்காக உன்னை நான் விட்டுற முடியுமான்ற எண்ணத்தில் இது நாள் வரைக்கும் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் தான். இதனாலேயே பல இடங்களில் ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. நிறைய நண்பர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருப்பாங்க, நிறைய பிழைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிறைய தப்பு கொஞ்சம் நஞ்சம் செஞ்சிருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நிறைய சங்கடங்களை கொடுத்துருப்பாங்க. இதனாலே நீங்கள் நிறைய இடத்துல என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தனிமையாக உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. நிறைய இடத்துல தனிமையை நீங்களே விரும்பவும் ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த சூழ்நிலையை உங்கள் உடன் இருந்த உறவுகள், நட்புகள் ஏதோ ஒரு விதத்தில் அனுபவிச்சதுனால தான் இன்னைய வரைக்கும் யார் பேர்லேயும் பெரிய நம்பிக்கையும் வராது. ஒரு மாதிரி பார்க்கும் பொழுதெல்லாம் ஏமாத்திடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையிலே இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை வெளிப்படையாக வெளியவும் சொல்ல மாட்டீங்க. மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு அதை தனியாக வந்து அந்த கஷ்டத்தை சுமக்கிறவங்களும் நீங்கள் தான். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அதை நம்மளோட போட்டோம், மற்றவங்களுக்கு ஏன் நம்மளால் பிரச்சனை அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவான சிந்தனை உடையவர்கள் தான். மன துணிச்சல் அதிகங்க. ஆனால் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் எப்படியோ ஒரு விதத்தில் துணிச்சலாக தான் இருந்தாகணும். பிரச்சனைனா வரதா செய்யும், நம்ம நின்று தான் ஆகணுன்றதெல்லாம் போராட குணம்லாம் உங்களுக்கு நிறைய இருக்குது. இருந்தாலும் சில இடங்களில் உங்கள் கையை மீறி பிரச்சனை வரும்பொழுது மனசோர்வு ஏற்பட்டிருக்கும், பதட்டமான ஒரு வாழ்க்கைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. இனி உங்கள் காலம் எப்படி இருக்குது, வரக்கூடிய காலம்லாம் எப்படி இருக்குது, எந்த கிரகத்தால் நமக்கு மாற்றம் ஏற்படும் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் கிரக மாற்றத்தை இப்போ சொல்கிறேன் பாருங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் எப்படி இருக்காருன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு வந்து உச்சம் பெற்றிருக்கார். இது நல்ல மாற்றத்திற்கான காலகட்டத்தில் இருக்குங்க. உங்களுக்கு வந்து இப்போ பொருளாதாரம் மேம்படும், நிதி நிலைமையெல்லாம் மாறும். கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு கடன் குறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல பேர் கிடைக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பேர்லாம் கெடுத்து வச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ உங்களுக்கான காலம் மாறும்பொழுது அந்த பேர்லாம் நல்ல பேராக தன்னாலேயே மாறும். நீங்கள் இதற்காக எந்த விதத்திலும் எதுவுமே செய்ய தேவையில்லை. மனசுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும்.
நிறைய மாற்றத்தை உங்கள் மனசுக்குள்ளே இப்போ ஏற்படுத்திக்குவீங்க, தைரியத்தை ஏற்படுத்திக்குவீங்க. உங்களோட வாழ்க்கை தரத்தை மாற்றுவதற்கான காலகட்டத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. உடல் மொழி அமைப்பு எல்லாம் சிறப்பாக இருக்கும். சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எந்த விதத்துலையும் டென்ஷன் இல்லாமல் முகத்தில் ஒரு சின்ன ஸ்மைல் இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மற்றவங்க முன்னாடி பார்க்கும்பொழுது உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குல்லாம் வெளியே காமிச்சிக்காத அளவுக்கு நடந்துக்கிறதுக்கான காலத்துக்கும் இப்படி தான் இருப்பீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சின்னதாக வாயில் ஒரு புன்னகை, எந்த விதத்திலும் முகத்தில் ஒரு சோர்வு இல்லாத தனம், இதையெல்லாம் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. இது உங்கள் இயல்பான வாழ்க்கை இதுதான். சூரியன் குரு புதன் 12ஆம் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் வீண் செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புத்திசாலித்தனத்தை வந்து புதன் கொடுத்தாலும் சில சமயங்களில் உங்களுக்கு தெளிவு இல்லாத ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுப்பார், குழப்பமான ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. சூரியனால் உங்களுக்கு வெளிநாடு பயணங்கள்லாம் ஏற்படுங்க. ஆன்மீக சிந்தனை வளரும், தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது. சிந்தனை தெளிவாக இல்லாத அளவுக்கு புதன் பகவான் இருந்தாலும் சில சமயங்களில் சூரியன் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். இப்போ பாருங்க, சூரியன் குரு புதன் மூணுமே ஒரே இடத்துல இருக்கும் பொழுது ஒன்று சரியில்லைனாலும் ஒன்று உங்களுக்கு சரி பண்ணி சரியான அமைப்பை நேர் வழியில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. ரொம்ப நல்ல காலத்திற்கான வழிவகை தாங்க இது. மூன்று கிரகங்கள் சேர்க்கையினால சில சமயங்களில் தூக்கம் வராது, மனக்கலக்கமாக இருக்கும், குழப்பமாக இருக்கும், ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருக்கேன்னு ஒரு டென்ஷன் இருக்கும். ஆடம்பர செலவுகள் அதிகமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆடம்பர செலவு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்து நிதானமாக நீங்கள் தான் பண்ணணும். சொல்லும் பொழுது குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லும் பொழுது வேகமாக சொல்லாமல் நிதானமாக சொல்லும் பொழுது அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் அந்த செலவுகளை குறைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை விட்டுட்டு எடுத்தன் கவுத்தன் கோச்சிக்கிட்டு சண்டை போடுறது, நீ ஏன் செஞ்சேன்னு கேட்கும் பொழுதே அவங்க இதை நான் செய்ய தான் செய்வேன்னுவாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் நிதானமாக சொல்லுங்கள். இதெல்லாம் செஞ்சால் இங்கே பிரச்சனையாகுது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களே அதுக்கு ஒரு பதிலை சொல்லிடுவாங்க. அதனால் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கு நீங்கள் தான் இப்போ கரெக்டாக இருந்துக்கணும். ஏன்னா குடும்ப உறவுகளால் உங்களுக்கு ஆடம்பர செலவுகள், பொன் பொருள் எடுக்கிறது, ஆடை ஆபரணங்கள் எடுக்கிறது, இதை மாதிரியான செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே போல் ஆன்மீக வழிபாட்டில் நீங்கள் வந்து இருக்கணும். நிறைய தியானம் பண்ணுங்கள், நிறைய வந்து தியானம் பண்ணணும். கோவில்களுக்கு நிறைய செல்லும் பொழுது இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. சூரியன் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு சூரியன் பக்கபலமாக தான் இருக்குது. என்ன புதன் பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் நிதானமாக செயல்படுவது மட்டும்தாங்க. இப்போ மிச்சப்படி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை. சூரியன் உங்களுக்கு வலுவாக இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது உங்களுக்கு இந்த காலத்தை நீங்கள் சரியாக கையாண்டுட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். ரிஷப ராசிக்கு சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தா, உங்கள் ராசிக்கு சனி பகவான் 10வது இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. 10வது இடத்துல வந்து சனி பகவான் இருப்பது வந்து உச்சஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான ஸ்தானம். சுபமான நிலைகள் நிறைய ஏற்படும். நிறைய நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் நிறைய ஏற்படுறதுக்கான காலகட்டம். என்ன ஒன்றே ஒன்று, கொஞ்சம் எதுவுமே வேகமாக நடக்காது. ஒரு சில சமயங்களில் உங்களுக்கு அதாவது வேலை ஆரம்பிக்கிறோம், வேகமாக முடிச்சிருவோம்னு நீங்கள் நினைக்கும் பொழுது திடீர்னு பார்த்தா அது கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கும். அதை போல் உடனடியாக செய்ய முடியலன்னா ஆனால் செஞ்சு முடிச்சிருவீங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட கடின உழைப்பை போட்டு முடிச்சு காட்டிடுவீங்க, அது வேறு விஷயம். ஆனால் கொஞ்சம் காலதாமதம், நீங்கள் முடிக்கணுன்ற நேரத்துக்குள்ளே முடிக்க முடியாது. அதை மாதிரியான ஒரு அமைப்பை வந்து சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் சிறப்பாக இருக்குங்க உங்களுக்கு. சனி பகவானால் தொழில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. சிறப்பான அம்சமான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது, பண வரவு இருக்குது. எப்படியாக இருந்தாலும் பண வரத்து வரும்பொழுது உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். பண வரவு இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உடம்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வேறு வழி கிடையாது. உடற்பயிற்சி பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் மனசை மட்டும் கொஞ்சம் அமைதியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. இது நாள் வரைக்கும் குடுக்கல் வாங்கல்லாம் நிறைய வச்சிட்டு இருந்திருக்கேங்க, கொடுத்துருக்கேன், இன்னும் வராமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், நல்லபடியான ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாரு. இப்போ எங்கேயாவது கொடுத்துட்டு உங்களுக்கு திரும்பி வராமல் இருக்கக்கூடிய பணங்கள் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நிராகரிக்கப்பட்ட இடத்துல இருந்த நீங்கள் நிராகரிச்சிருப்பாங்க நிறைய விஷயங்களை, நீங்கள் செய்யறதுக்கு எதுவுமே வேணாம், நீங்கள் வேணான்னவங்க கூட இப்போ எதிர்பார்ப்பாங்க. ஏதோ ஒரு உதவி எதுவாக இருந்தாலும் உங்களிடம் வந்து எதிர்பார்த்து அந்த பலனை பெறுவதற்கு பல பேர் வருவதற்கான வழிவகையை சனி பகவான் செய்கிறார். இதெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகைங்க. ஏன்னா ஒரு மரியாதையோ ஒரு அங்கீகாரமும் ஒருத்தவங்களுக்கு கிடைக்கணும்னா அவங்களோட போஸ்டிங் எப்படி இருக்கணும், உயர்ந்த இடத்துல இருக்கணும். அப்போ உயர்ந்த இடத்துக்கு போகும்பொழுது மற்றவர்கள் உங்களை எதிர்பார்க்கத்தான் செய்வாங்க. ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு உதவி கேட்டுட்டு தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான அமைப்பை சனி பகவான் கொடுக்குறாரு. நல்ல ஒரு ஹை போஸ்டிங்க்கு வருவீங்க. தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்குதுங்க. நிறைய மாற்றத்தை இப்போ நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறது ரிஷபராசிக்கு ரொம்ப ஒரு நல்ல பலன். இது நாள் வரைக்கும் நிறைய இடத்துல வந்து நம்பிக்கை துரோகங்களை நிறைய சந்திச்சிருப்பீங்க. உறவுகளால் பெரும்பாலானோர் சந்திச்சிருப்பாங்க. அதெல்லாம் இப்போ மாறிடும். மனதளவில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் ரொம்ப பாதிப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். மன சங்கடங்கள் ரொம்ப வலுத்து போயிருக்கலாம். ஆனால் இப்போ அதெல்லாம் சரியாகிறதுக்கான காலகட்டத்தை சனி பகவான் கொடுக்குறார். மன அழுத்தம் சரியாகும், ஒரு சமநிலைக்கு மனசு வரும். பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்ற மாதிரி உங்கள் மனசு உங்களை ரிலாக்ஸ் பண்ண பண்ண உங்களோட முன்னேற்றம் பல மடங்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் மனசு தான் காரணம். எது ஒன்றும் மனசை நம்ம சரியாக வச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். சனி பகவானால் உழைப்புக்கேற்ற ஊதியமோ உழைப்புக்கேற்ற உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த இடமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருக்கலாம், வீடு, குடும்பம், உறவினர்கள் வீட்டில் போகிறது, எதுவாக இருந்தாலும் உங்களோட செயல்பாடு எப்படி இருக்கோ அதற்கான முழு பலன் உங்களுக்கு கிடைச்சிரும். நல்லபடியான மாற்றத்தை இனிமேல் நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகுவால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில உறவுகளால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுத்துட்ருக்காரு. புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் புரிதல் இருக்கவே இருக்காது. எப்படியோ பேசி பார்ப்பீங்க, ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருக்கலாம். உங்களால் முடியலன்றதை நீங்கள் எந்த விதத்தில் சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கவே போகிறது கிடையாது. அந்த அளவுக்கு உங்ககிட்ட அவங்க வந்து அவங்களோட எல்லா எண்ணங்களையும் திணிப்பதற்காக மட்டும்தான் உங்களை யூஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். உங்களால் எனக்கு எல்லாம் நல்லது நடந்தே ஆகணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ எப்படி போனால் எனக்கு என்னன்ற மாதிரியான உறவுகள் உங்களிடம் வந்து தஞ்சம் புகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. படாத பாடுபடுத்திடுவாங்க. ராகுவால் இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடம் இல்லை வேலை பார்க்கும் இடத்தில் எப்படிப்பட்ட பொருளாதாரம் வந்தாலும் உங்களுக்கு வீண் விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்துலையும் ராகு பகவான் வந்திருக்காரு. கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறாருங்க. கேதுவால் பார்த்தீங்கன்னா கேது உங்களுக்கு மாற்றம் இருந்தாலும் அவரும் அதே போல தான். இந்த உறவுகளால் உங்களுக்கு ஏற்கனவே இருந்த பிரச்சனையும் தூண்டி விடுறாரு. இப்போ புதுசாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதுன்னு ஏற்படுத்தி விடுவதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் இப்போ உங்களுக்கு திருமண யோகம் இருந்தாலும் சில சமயங்களில் அது கொஞ்சம் உடனடியாக நடத்தி முடிக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது முடியாது. எப்படியோ ஒரு விதத்தில் யாரோ ஒருவர் அதை கலகம் பண்ணி உங்கள் உறவினர்களாக இருக்கலாம். உறவினர்கள் தான், வேற யாருமே கிடையாது. நண்பர்களோ இல்லை வேற யாரோ செய்ய போகிறது கிடையாது. இது உங்கள் உறவுகளால் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக தாங்க இருந்தாகணும். இது நாள் வரைக்குமே நிறைய கஷ்டத்தை, எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு. இது நாள் வரைக்குமே உங்களை படாத பாடுபடுத்தியிருப்பாங்க. நம்பிக்கை துரோகத்தை முழுசாக பார்த்தாச்சு. இருந்தாலும் திருப்பியும் உங்களிடம் இந்த மாதிரியான சில வேலைகளை செய்வதற்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. பார்த்துக்கோங்க, வேற வழியே கிடையாது. ஏன்னா உறவுகளை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து வேணாங்க எங்களை பற்றி எதுவும் சொல்லாதீங்கன்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அவங்க உங்களை பற்றி தவறான தகவலை பரப்பி அந்த தாமதம் ஏற்படும். அவங்க புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி திருமணத்துக்கு ஒப்புதல் கொடுக்கவே டைம் எடுத்துக்குவாங்க. அவ்வளோ தேவையில்லாத வேலைகளை இவங்க செஞ்சு விடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஒரு சில முயற்சிகள் தடையாக போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. எப்படியெல்லாம் உஷாராக இருக்கணும்னு நீங்கள் தான் பிளான் பண்ணணும். ஏன்னா எல்லா இடத்திலும் உங்களுக்கு தெரியாமல் சில ஆபத்துகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சுக்கிரனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குதுங்க.
வாழ்க்கையில் ஓரளவுக்கு மேன்மை அடைவதற்கான வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுக்குறார். மேலோங்கி நிற்கலாம். திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துகிறார். மன அமைதியை கொடுக்குறார். இருந்தாலும் வீண் விரயங்கிறது ராகும் கேதும் உங்களுக்கு ரொம்ப சரியில்லாமல் இருக்கும் பொழுது எத்தனை கிரகங்கள் நல்ல பலன் கிடைத்தாலும் சில இடங்களில் நீங்கள் நிதானத்தை கடைபிடித்து தான் ஆகணும். ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஆனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அம்சத்தில் சனி பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இந்த அமோகமான வாழ்க்கையை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். ராகு கேது இப்படி இருக்குது, சனி பகவான் இப்படி இருக்காரு, குரு பகவான் இப்படி இருக்காருன்னு தெரியும் பொழுது அதை சரியாக எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோம். இப்போ ஒன்றே ஒன்று, உறவுகளால் பிரச்சனைன்னும் பொழுது உறவுகளிடம் என்ன சொல்லணும், எது சொல்லக்கூடாது, எவ்வளோ தூரம் அவங்க கூட நம்ம பயணம் பண்ணணுன்றதை முடிவு பண்ணிக்கணும். உங்களோட ரகசியங்களை முழுவதுமாக சொல்லுவதை முதல்ல நிறுத்திடுங்க. எது செய்தாலும் நீங்கள் செய்து முடிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். செய்யறதுக்கு முன்னாடி எது சொன்னாலும் அங்கே பலிக்காது, அது நடக்கவும் விட மாட்டாங்க. இதுதான் உண்மை. செவ்வாய் பகவான் உங்களுக்கு நிறைய வெளியூர் பயணங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஆன்மீக சிந்தனையை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பயணங்கள் இருக்கிற மாதிரியே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், ஒரு நிதானம் இல்லாமல் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இப்போ தாங்க வீட்டுக்கு வந்தேன், நீங்கள் திடீர்னு ஃபோன் பண்ணி அங்கே வாங்கன்னு வாங்க, மறுபடியும் கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். கோவில்களுக்கு போகலாம், திருமண நிகழ்ச்சிக்கு போகலாம், உங்கள் வேலை விஷயமாக பல ஊர்களுக்கு போகிற மாதிரியான அமைப்பை செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் சில பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த இரத்த பந்த உறவுகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து தேவையில்லாமல் சண்டை, வீண் வழக்கு, வம்பு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து தான் ஆகணும். செவ்வாய் பகவான் சரியில்லாத பொழுது என்ன பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராதுங்க. குருவால் உங்களுக்கு நிறைய மாற்றம் இருக்குது, சனி பகவானால் நிறைய மாற்றம் இருக்குது, புதன் பகவானாலேயும் உங்களுக்கு பெரிய மாற்றம் இருக்குது. என்ன கொஞ்சம் யோசிக்க வேண்டியது கேது, ராகு கேது, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செவ்வாய். இவங்க தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காங்க. பார்த்து ரொம்ப நிதானமாக செயல்பட்டால் போதும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது. வெள்ளிக்கிழமையில துர்க்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க, தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே வாங்க. குறைஞ்சது ஒரு 9 வாரம் 11 வாரம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி கூட ஏற்றுங்க. கூடிய விரைவில் மாற்றம் இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னா உங்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் சிறப்புங்க. இந்த தொடர்ந்து துர்க்கைக்கு வழிபாடு செய்தால் இன்னும் சிறப்பு. அது வெள்ளிக்கிழமையாக இருந்தால் மிக மிக சிறப்பு. மாற்றங்கள் ஏற்படும். நிறைய முன்னேற்றங்களுக்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. ரிஷபராசிக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு நல்ல காலம். அதை தவறாமல் பயன்படுத்திக்கிற விதத்தில் பயன்படுத்திக்கணும். கொஞ்சம் கூட அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் பல காலங்களுக்கு உங்களுக்கு எந்த கிரக மாற்றத்தினால் பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகள்லேருந்து தவிடுபொடி ஆக்கிட்டு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்கலாம்.